நீ இல்லைன்னா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? அப்பா, புது வேட்டி வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. அப்பா, இறுதியா நீ பெத்த பிள்ளைங்க நாங்க செய்யக்கூடிய கடமை உனக்கு இதுதான் ஐயா. உன் வயிற்றுல பிறந்து இறுதியா உனக்கு செய்யக்கூடிய கடமை உனக்கு இதுதான் ஐயா. இதற்கு மேல நான் பெத்த நீங்க பெத்த பிள்ளைங்க வேற எதையா நான் செய்ய முடியும்? வேற எதையா உனக்கு நான் செய்ய முடியும் ஐயா? ஆயிரம் வருஷம் கடந்தாலும் உங்களுக்கு மகனா நான் பிறக்க முடியாது ஐயா. அப்பா, நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
அப்பா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது வீட்டு வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் காண்பதற்கா?
எப்பா முனுசாமி அப்பா, எத்தனை பிறவியோ உன்முகத்தில் நான் முழிக்க, எங்க கண்டு தேடுவன் ஐயா பட்ட கடனை நான் அடைக்க.
எத்தனை பிறவியோ நான் அடைக்கேன்.
எங்க போய் சேர்வேனப்பா பட்ட கடனை நான் தீர்க்க.
ஐயா முனுசாமி அப்பா, நான் கண்ட கனவுல
நான் கண்ட கனவிலே,
நான் கண்ட கனவுல நந்தவனம் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்தான் புரிஞ்சது.
நான் கண்ட கனவிலே
நந்தவனம் எரிஞ்சது.
அந்த வனம் எரிந்தது, அப்புறம்தான் தெரிந்தது.
பிள்ளைகளை எப்பமா பார்க்க வருவேன் ஐயா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்னப்பா நினைச்ச? என் முனுசாமி ஐயா,
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்னப்பா நினைச்சே?
அப்பா, நீ இந்த பூமியில பிறந்து கடைசியா உன்னுடைய உயிரானது இந்த உடலை விட்டு பிரியும் போது அப்பா, நீ உன் மனசு எதையா நினைச்ச? பெற்ற பிள்ளைகளை தான் நினைச்சியா? இல்ல உன் மருமகளை மருமகளை நினைச்சி ஐயா? இல்ல ஒரு ஒரே ஒரு பெண்ணா பத்தமே அந்த ஒரு பொண்ணை தான் நினைச்சு ஐயா? இல்ல நீ தாலி கட்டின மனைவியை விட்டு இந்த அத்தியூர்ல இந்த மண்ணில படுக்க போறன்னு நீ நினைச்சு ஐயா? உன் அங்கும் பங்காளிகளை அண்ணன் தம்பிகளை உற்றார் உறவினர்களை கூட பிறந்த பிறப்புகளை நினைச்சு ஐயா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்னப்பா நினைச்ச? கலங்கிடுமே பிள்ளைங்க இன்னு கண்ணீரத்தான் மறைச்சே.
மூச்சு நிற்கிறப்போ என்னதான் நினைச்சே?
கஷ்டப்பட்ட காலத்திலும் அப்பா, கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சு கண்டாங்கி வேட்டியில எங்க கண்ணீரத்தான் தொடச்சு.
ஆத்தானே இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்து உன்னை புதைச்ச ஏடோ காண்பதற்கா?
என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கலே.
ஐயா முனுசாமி ஐயா, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. முகத்தை பார்க்கும் கோடி பிணையோ எனக்கு இங்கே கிடைக்கல. திருநீர் பூசின கை திருநீராயானதோ. அப்பா
திருநீர் பூசின கை திருநீராயானதோ.
ஐயா, என்ன பெத்த என் முனுசாமி ஐயா, நீ பெத்த பிள்ளைங்களுக்கு சின்னம் சிறு பருவத்திலே இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற பொழுது இந்த அழகு நெத்தியிலே திருநீரானது, ஐயோ நான் பெத்த செல்வங்க நடக்கிற அழகு இருக்குன்னு, ஐயோ நான் பெத்த செல்வங்க சாப்பிடுற அழகு இருக்கு, சிரிக்கிற அழகு இருக்குன்னு எங்களை பார்த்து ரசித்த என் அப்பனை இனிமே எப்ப நான் பார்ப்பேன் ஐயா? எந்த கடனை உன்னால தீர்க்கலாம் ஐயா? இந்த ஜென்மத்துல பெத்த கடனை தீர்க்க யாரால முடியாது ஐயா. ஆயிரம் கடன் வாங்குறால அடைச்சு நான் தீர்ப்பேன்.
நாங்க பெத்த கடனை உனக்கு எப்பயா உனக்கு நான் அப்பனா பிறந்து அடைப்பேன் ஐயா. அப்பா, உன் அருமை எனக்கு உயிரோடு இருக்க காலத்துல எனக்கு தெரியல ஐயா. நீ செத்து அந்த பாடையில படுக்கும் போது அப்பா, அப்பா என் தோல் மேல படுத்த காலம் எங்கய்யா? திருநீர் பூசின கை திருநீரையானதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ?
போனதோ.
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ?
கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அப்பா, அந்த பாழுயமன் முன்ன பிரித்தான் ஐயா. கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அப்பா இல்லா கடவுள் அப்போ அப்பான்னு தான் அழட்டும். அப்பா, நீ பெத்த பிள்ளைங்களுக்கு, நான் ஐந்து பிள்ளைங்களுக்கு ஒரு பெண்ணுக்கு யாரையா இந்த ஜென்மத்தில் ஆறுதல் சொல்ல போறேன்? அப்பனோட பிரிவை யார வேணாலும் ஏத்துக்கவே முடியாது. இந்த உலகத்திலே அப்பனோட அருமை உயிரோடும் இருக்கும் தருவாயில தெரியாது. அவர் ரெண்டு பிள்ளைங்களை பெத்து வளர்த்து சீராட்டி ஆராட்டி வளர்க்கிறான் பார். அப்பதான் அப்பனோட அருமை அவனுக்கு தெரியுமா. நம்ம எப்படியெல்லாம் பெத்து பிள்ளைங்களை பெத்து நம்ம வளர்க்குறோமோ அது போல நம்மளுடைய அப்பன் நம்மளை வளர்த்திருப்பாருன்னு அப்பதான் அவருக்கு தெரிஞ்சு அறிவார். ஆனால் அப்படி அறிகின்ற பொழுது நீ பெத்த பிள்ளைங்கள்லாம் இங்கு அமர்ந்து உன்னுடைய அதாவது கர்ம காரியம் என்று சொல்லக்கூடிய கர்ம காரியத்தில் அமர்ந்து பார்த்திருப்பாங்க. நீ செத்து இந்த கர்ம காரியத்துக்கு இந்த நாடகத்தை வைக்கும் போதுதான் என் அப்பனோட அருமை அவங்களுக்கு புரியும். அதுபோல அப்பா, நீ செத்து சிவலோகம் அடைந்திருந்தாலும் சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்கு அபயங்களை பெற வேண்டும்.
முருகா ஒரே ஒரு பாட்டு கேக்குறேன், ஒரே ஒரு பாட்டு. முருகா.
வா அண்டவா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலே தூங்க, மரக்கட்டையிலே வேக போற அப்பா நீ போன, போகும்போது என்ன கொண்டு போன.
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு நீயும் கட்டிலிலே தூங்க, கட்டையிலே வேக போரே அப்பா நீ போரே, உன் தேரே நான் தூக்கி போரே.
ஐயா முனுசாமி ஐயா, அப்பா ரெண்டு கட்டை விரல கட்டி வச்சு நீ கட்டிலே தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, போகும்போது என்ன கொண்டு போனே.
என்ன கொண்டு
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தான்.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்த.
அப்பா என் அம்மா கமலாவுக்கு உன் மூச்சு நின்னு போனதுமே அவளுடைய கண்களில கண்ணீர் கோலந்தானப்பா. ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில எங்க குடும்பத்துக்கு தந்த சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு போற அப்பா நீ போற, போகும்போது என்ன கொண்டு போனே.
புடவை போரு அப்பா நீ போரு, உன் தேரு நான் தூக்கி ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மர கட்டையில வேக போரே அப்பா நீ போரே, உன் தேரே நான் தூக்கி போரே.
என் முனுசாமி அப்பா, அந்த கட்டிலே தூங்க நீ எப்படி ஐயா போன? எப்பா நீ உழைச்சு ரத்த நாளமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுதான்.
நீ உழைச்ச ரத்த நாளமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா.
நீ உழைச்சு ரத்த நாளமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுதான். ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில எங்கள் குடும்பத்துக்கு தந்த சுகந்தான். எங்கப்பா எங்களை கோவமும் திட்டுனதில்ல,
எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை.
எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல. கோபம் வந்தா கூட திட்டுனது அப்பா இல்ல. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போரு, அப்பா நீ போரு, போகும்போது என்ன கொண்டு போரே.
போரே அப்பா நீ போரே, போகும்போது
ரெண்டு கட்ட விரல.
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சினியோ கட்டிலிலே தூங்க மரக்கட்டையிலே வேக. போரே அப்பா நீ போரே, போகும்போது என்ன கொண்டு போரு.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பிறை கிராமம் உயர்திரு ஏ ராமச்சந்திரன் ஐயா அவர்களின் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தார் நடத்திய வாலி மோட்சம் என்ற நாடகம் இந்த இறுதி காட்சியோடு முடிவடைந்தது. கண்டுகளித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே.